தமிழ்நாட்டில் குடிநீருக்கு ஏடிஎம் வந்துருச்சுங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் மக்கள் அதிகமாக கூடுற இடங்கள், அதாவது park, beach, bus stop, railway station, junctions, market மாதிரியான இடங்கள்ல ஐம்பது நவீன ஏடிஎம்ஸை கொண்டு வராங்க குடிநீருக்காக. இது ஏன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி இடங்கள்ல பொதுமக்கள் அதிகமாக கூடுறதால அவங்க அதிக அளவில் கடைகளில் போய் பத்து ரூபாய் இருபது ரூபா கொடுத்து குடிநீர் வாங்குற சூழல் ஏற்படுது. இதனால சென்னை மாநகராட்சி சார்பில் இந்த புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த குடிநீர் ஏடிஎம்ஸ்ல ரெண்டு அளவுகளில் குடிநீரை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நூற்றி ஐம்பது எம்எல், ஒரு லிட்டர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம பாட்டில்ஸை ரீஃபில் பண்ணிக்கலாம். இந்த குடிநீர் ஏடிஎம் இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஏடிஎம்ஸ்ல தண்ணி இல்லாத சமயத்தில் நம்ம பாஸ்வேர்ட் போட்டு தண்ணியை ரீசார்ஜும் பண்ணிக்க முடியுது. அண்ட் இந்த ஏடிஎம் பேட்டரியால் ஆனதுனால அது ஒரு கூடுதல் போனஸாவே இருக்கு. அண்ட் இது யூசர் ஃப்ரெண்ட்லிலும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் வாட்டர் ரீசார்ஜ் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் யூசருக்கு இன்ஸ்டன்ட்டாக எஸ்எம்எஸ்லேயும் வந்துருது. அண்ட் முதல் கட்டமாக அமைக்கப்பட்டிருக்க இந்த ஐம்பது குடிநீர் ஏடிஎம் இன்னைக்கு மெரினால ஓப்பன் பண்ணிருக்காங்க. அண்ட் வரும் காலங்களில் அண்ணா நகர், ராயபுரம், டி நகர் மாதிரியான இடங்கள்ல ஓப்பன் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் பொதுமக்கள் இந்த மாதிரியான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டாலும் அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு அவங்களோட கருத்தை சொல்லிட்டு வராங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸஸ்க்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதனா கருத்து இருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.